வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட மடு திருக்கோயிலின் ஆவணி மாத உற்சவம் 13, 14, 15ஆம் தேதிகளிலே நடைபெற இருக்கின்றது. இந்த உற்சவத்தின் போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று இக்கால பகுதி பாடசாலை விடுமுறை காலமாக இருப்பதன் காரணமாக பெருமளவான மக்கள் சிறுவர்களுடன் சேர்ந்து அந்த மடு அன்னையின் அருளை பெற்றுக்கொள்வதற்காக வருடந்தோறும் வருகின்றார்கள். எனவே வருகின்ற மக்களுக்கு சகல வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் முகமாக அனைத்து திணைக்களங்களையும் உள்ளடக்கிய வகையிலே இன்றைய தினம் முதலாவது ஒழுங்கமைப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பல்வேறுபட்ட விதமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அங்கே வருகின்ற மக்களுக்கு பாதுகாப்பு வசதியை பெற்றுக் கொடுத்தல், அதேபோன்று வருகின்ற மக்களுக்கு சுகாதார மற்றும் நலனோம்பு வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் முகமாக உரிய திணைக்களங்களுடன் கலந்துரையாடி பல்வேறுபட்ட தீர்மானங்கள், விசேட தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போன்று வருகின்ற பொதுமக்களுக்கு நியாயமான விலையிலே பொருட்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏற்ற வகையிலே நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் பங்களிப்புடன் அத்தியாவசியமான பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை தீர்மானிக்கப்பட்டு அந்த விலையிலே பொருட்களை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அங்கே வருகின்ற பொருட்கள் நியாயமான நிறையில் வழங்குவதற்குரிய வகையிலே அதனை கண்காணிப்பதற்குரிய ஏற்பாடுகளும் விசேடமான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் பாதுகாப்பினை பொறுத்தவரை 650 போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு மேலதிகமாக இராணுவம், கடற்படை, விமானப்படையினரின் பங்களிப்புடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக அத்துடன் பொதுமக்கள், வருகின்ற பொதுமக்களுக்கு எவ்விதமான இடையூறற்ற போக்குவரத்து சேவையினை வழங்கும் பொருட்டு தனியார் மற்றும் அரச போக்குவரத்து சேவையினர் 50க்கு 50 என்ற அடிப்படையிலே போக்குவரத்து சேவையினை வழங்குவார்கள். மக்களுக்கு நியாயமான கட்டணத்திலே சேவையினை வழங்கும் பொருட்டு பஸ்ஸுக்குரிய கட்டணங்களும் வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குறுந்தூர சேவையிலே ஈடுபடுகின்ற முச்சக்கர வண்டிகளுக்குரிய கட்டணங்களும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கட்டணங்களுக்கு ஏற்ற வகையிலே பொருட்களை நியாயமான விலையிலே சேவைகளை வழங்குமாறு அனைத்து விநியோகத்தர்களையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டும் பொருட்டு 13ஆம், 14ஆம், 15ஆம், 15 ஆகிய 3 தினங்களும் நீதிமன்ற நடவடிக்கைகளும் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மடு திருக்கோயிலேயே நீதிமன்றம் அமைக்கப்பட்டு அதனூடாக சட்டத்தை மீறுவோருக்கு எதிராக வழக்கு நடவடிக்கைகளும் உடனடியாகவே தாக்கல் செய்து நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அத்துடன் அந்த பகுதி மடு திருக்கோயில் பகுதி ஒரு புனித வலயமாக இருப்பதால் அந்த பகுதியிலே மதுபானம் பாவிப்பதற்கும் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மடு திருக்கோயில் புனித வளாக பகுதியினுள்ளே மதுபானம் விநியோகித்தலோ மதுபானம் பாவிப்பதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கும் சகல மக்களும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொண்டு இந்த அனைத்து வசதிகளும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாலே இந்த மடு ஆவணி மாதம் நடைபெறுகின்ற இந்த மடு திருக்கோயில் உற்சவத்திலே அனைத்து அடியார்களையும் பங்கு பற்றி மடு அன்னையின் அருளாசியினை பெற்று செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மடு திருப்பதியினுடைய ஆவணி திருவிழா.